Spartans!
வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கும். பட் ஒரு சில நேரம் நம்மளை நிராகரிச்சிருவாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம அவங்கள தப்பாக நினைக்க வேணாம். ஒரு சில நேரம் அந்த ரிஜெக்ஷன் கூட நமக்கு நல்லது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. Because அப்படிப்பட்ட ஒரு kutty story தான் இன்றைய கதைக்களத்தில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்களத்திற்கு போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் rts.
ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் ரெண்டு அழகான பெரிய மரம் அமைஞ்சிருக்கு. ஒரு மரத்தில் அந்த ரெண்டு மரத்துக்கிட்டேயும் வந்து ஒரு சிட்டுக்குருவி நான் உங்க இடத்துல கூடு கட்டிக்கலாமான்னு ஒரு ஃபர்ஸ்ட் மரத்துக்கிட்ட கேட்குது. பட் அந்த மரம் என்ன சொல்லுது, இல்லை இல்லை வேணாம், நீ என் மரத்துல கூடு கட்டுறது எனக்கு விருப்பம் இல்லை மாதிரி சொல்லிடுது. அந்த சிட்டுக்குருவி கோவமா போயிட்டு பக்கத்துல இருக்கிற மரத்துல போய் கேட்குது. அந்த மரம் வந்து என்ன சொல்லுது, சரி நீ என் இடத்துல கட்டிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சந்தோஷமா கூடு கட்டி வாழ்ந்துது. ஒரு நாள் வந்து எதிர்பார்க்காத நேரத்துல மிகப்பெரிய புயல் ஒன்று அடிக்குது. அடித்த புயல ஃபர்ஸ்ட் கேட்ட அந்த பெரிய மரம் வந்து வேரோட பிடுங்கிட்டு கீழே விழுது. இதை பார்த்த அந்த சிட்டுக்குருவி, பாத்தியா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணல பாத்தியா, அதனால தான் உனக்கு இந்த நிலைமைன்ற மாதிரி அந்த மரத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அதுக்கு அந்த மரம் என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்து தெரியும். Because என்னோட பலம் என்ன, என்னோட பலம் என்ன, ஆல்ரெடி நான் வயசான மரம், இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் நடந்திருந்தா கண்டிப்பா நீ ஒரு குடும்பத்தோட அழிஞ்சிருப்ப. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் அன்னைக்கு உங்ககிட்ட கோவமா என் இடத்துல நீ வந்து கூடு கட்டாத மாதிரி பேசுன்னு சொன்னேன். அந்த சிட்டுக்குருவி கிட்ட அந்த மரம் சொல்லுது. ஸோ இதை கேட்ட அந்த சிட்டுக்குருவிக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சு. இது மாதிரி தான் ஒரு ஒரு சில நேரத்தில் நம்ம பிடிச்சவங்க நம்ம கிட்ட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறப்போ, ஒரு கட்டத்தில் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி நடக்கிறப்போ அந்த சைடில் என்ன நடக்குது, அவங்க கிட்ட ஏன் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Because எல்லாருமே எல்லாரும் நம்ம ரிஜெக்ட் பண்ணுறது ஏதோ ஒரு விதத்தில் நல்லதாக கூட அமையலாம். ஸோ உங்களுடைய ரிஜெக்ஷன்ஸை நல்லதாக எடுத்துக்கோங்க. அவங்களையும் நம்ம தப்பாக நினைக்க வேணாம். ஒவ்வொரு ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைகள் அமையலாம். ஸோ அப்படிப்பட்ட ரிஜெக்ஷன் வரப்போ அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காம ஓகே நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன். ஸோ நம்மளோட கதைக்களத்தை மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். rts.